அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அட்வொகேட் வி என் சுப்பிரமணியம் அவர்கள். சார் வணக்கம் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற தீபத்தூணில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. இந்த உத்தரவு சரியா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது முதல்ல உங்களுடைய கேள்வி என்னென்னா, நிதியரசு நீதியரசர் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபம், அதாவது கார்த்திகை தீபம் ஏற்றுவதில் சம்மந்தமாக வழக்கு வந்து கோர்ட்டில் நடக்குது. அந்த வழக்கு கோர்ட்டில் நடந்ததில் வந்து நீதியரசர் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றலாம், அதாவது காரணம் வந்து இது வந்து மரபு சார்ந்த விஷயம், அதாவது ஒரு பண்பாடு கலாச்சாரம், ஒரு தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே ஒரு கலாச்சாரம் நிறைந்த ஒரு நாடு. ஆகவே அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவதால் மக்கள் வந்து உண்மையாலுமே வருங்காலத்தில் எதிர்காலத்தில் விருப்பம் இருக்கிற கலாச்சாரத்தை வந்து நல்ல முறையில் பயன்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டார். அதாவது ஏற்கனவே அந்த டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னு அந்த டிஸ்பியூட் சம்மந்தமாக வழக்கு கோர்ட்டுக்கு போயிடுது. கோர்ட்டுக்கு போனோடனே அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டார். அது மட்டுமல்ல, அவர் அந்த ஒரு இடத்தையே பார்வையிடுகிறார். அந்த இடத்தை வந்து ஒரு விசிட் பண்ணி அந்த இடத்தை வந்து என்ன ஏதுன்னு பார்வையிடுறார். பார்வையிடுற போது என்னென்னா, தீப விளக்கு அப்படின்னா அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. தீப விளக்கு அப்படின்னு தான் அந்த வந்து பேரே வச்சுருக்காங்க, தீபத்தூண் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா, உச்சி பிள்ளையார் கோவில் வந்து தீபத்தை வந்து ஏற்றுறது வந்து கலந்த ஒரு கடந்த சில ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக, ஒரு நாற்பது ஆண்டுகளாக அங்கே உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபத்தை ஏற்றிட்டு இருக்கிறாங்கிறது இருதரப்பு வாதங்களிலும் ஒற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். ஆனால் இந்த இடத்துல உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் வந்து தீபங்கள் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வி. ஆனால் என்னுடைய கருத்து அப்போ என்னென்னா, இப்போ நீ இந்த இந்த இடையில வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கே விடல, இதை வந்து செஞ்சதே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறதுக்கு வந்து காரணமாக இருந்ததே வந்து ஹெச்ஆர்என்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு ஒரு பேச்சு வந்து டிஸ்கஷனில் டிபேட்டில் போயிட்டுருக்குது, எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. என்னை பொறுத்தளவில் ஒரே ஒரு விஷயம், ஒரு வழக்கறிஞராக இருந்து மட்டுமல்ல, இது ஒரு சமுதாயத்தினுடைய பார்வையிலும் பார்த்தா இது ஒரு கலாச்சாரம் சார்ந்த விஷயம். தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல மொழிகள் பேசக்கூடிய பல கலாச்சாரங்களை கற்றுக்கொண்ட பல மக்கள் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமான ஒரு இது என்னென்னா, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஜெயின், அதாவது வந்து பல தர புத்தா, பல ஒவ்வொரு மதங்களும் இருக்கிறது. ஆனால் ninety five percentage of people யார் அப்படின்னு சொன்னால் இந்துக்கள் வா இந்துக்கள் நிறைந்த நாடு, ரைட்டா? இப்போது அதே இடத்துல தர்காவும் இருக்கிறதாக நம்ம வந்து பார்க்குறோம். அதுவும் வந்து அவங்களும் கேஸை போட்டிருக்காங்க. இப்போ அந்த தீபத்தூண் இருக்கிற இடம் தர்காவுக்கு சொந்தமான இடம் இல்லைங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, கரெக்டா?
இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, இந்த வழக்கில் ஒன் ஆஃப் the ஒரு வாஞ்சிநாதன் அப்படின்னு ஒரு வழக்கறிஞரும் இதை பற்றி அவர் கேஸில் அப்பீராக இருக்கிறார். அவரும் நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துட்ருக்கார். அவர் வந்து ஒரு சொல்கிற போது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, ஒரு வீதியிலையா இருந்ததுன்னா பல மதங்களையும், அதாவது பெரியாரிஸ்டாக இருக்கலாம், ஜெயினா இருக்கலாம், அல்லது வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் பல வீடு இருக்கும். ஒரு முஸ்லீமோட வீட்டில் போய் நீங்கள் வந்து கார்த்திகை தீபத்தை விளக்கு ஏற்றினால் ஒற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறார். அது உண்மையாலுமே அவர் எந்த அடிப்படையில் ஒரு வழக்கறிஞராக இருந்து பேசுகிறார் என்பது எனக்கு வியப்பான விஷயம், மக்களை குழப்புவதற்காக. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், தீபத்தூண் இருக்கக்கூடிய பகுதி இந்துக்கள் பயன்படுத்தக்கூடிய பகுதி, கரெக்டாக இல்லையா? இது என்னுடைய கேள்வி. இப்போ இந்துக்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக மக்கள், அதாவது இந்த பிராக்டிஸ், அதாவது தீபம் ஏற்ற வேண்டும் நினைக்கிறவங்க வந்து அந்த பழக்கத்துக்கு கட்டுப்படுறது. அதாவது எந்த ஜாதி மதம்ங்கிறதெல்லாம் இங்கெல்லாம் இல்லை. அந்த இடத்துல என்ன பொறுத்தளவுக்கு தீபம் ஏற்றலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கக்கூடிய இடம் இந்துக்கள் பயன்படுத்தக்கூடிய, இந்து கலாச்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய இடத்துல தான் இடத்துல தான் வந்து தீபத்தை ஏற்றணும்னு சொல்கிறாங்க. ஆகவே அந்த இடத்துல தீபத்தை ஏற்றதா வேண்டமா அப்படின்னு முடிவு பண்ணுறது மற்ற மதத்தினருக்கு எந்த விதமான உரிமையும் அருகதையுமே கிடையாது. பேசவே கூடாது ஒரு விஷயத்தை.
சார், அது வந்து தூண் இல்லை, நில அளவுக்கல்லுன்னு தானே சொல்றாங்க, அது சரிதானே?
இல்லை, அதாவது வந்து மிக மிக இது வந்து மிகவும் அதாவது வந்து ஒரு கலாச்சாரத்தை இது ஒரு அசிங்கப்படுத்தக்கூடிய விஷயம். அதாவது அவர் வந்து அந்த வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, வேற யாராவது, அது வந்து ஒரு அதாவது ஒரு கல் அளவைக்கல் அப்படின்னு அப்படி சொன்னார்னா அது மிகப்பெரிய ஒரு அபத்தமான விஷயம். அது வந்து ஒரு மதத்தையும் மதத்தில் வந்து ஒரு மக்கள் பின்பற்றக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை ஒரு அவமதிக்கக்கூடிய செயலாக தான் நான் கருதுகிறேன். ஆனால் இந்த இடத்துல ஒன்று ஹெச்ஆர்என்சி என்ன முடிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஹெச்ஆர்என்சி அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கூட தவறான முடிவு எடுத்திருக்குது. எப்படின்னா, இந்த வழக்கு வருகின்ற பொழுதே அந்த இருதரப்பையும் பேசி சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்னா, என்னுடைய ஒரே ஒரு இது, அதாவது சட்ட திட்டங்கள் எல்லாம் கப்பாற்பட்டு இல்லைப்பா, இந்த கோவில் அமைந்திருக்கிறது இடம் பூரா இந்த இடமெல்லாம் வந்து இந்துக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்களுடைய ப்ராக்டிஸ், அதாவது அந்த ஒரு பழக்க வழக்கங்கள் என்னவோ அதை செய்யறதுக்கு முயற்சிக்கிறாங்கன்னா அதை வந்து பரிசீலனை பண்ணி ஹெச்ஆர்என்சியே ஒரு முடிவு எடுத்திருக்கணும். இதை வந்து கோர்ட் வரலும் போகிறதுக்கு அனுமதித்ததே ஹெச்ஆர்என்சி அனுமதித்த மிகப்பெரிய தவறு. காரணம் என்னன்னா, அதிகாரிகள் வந்து பலதரப்பட்ட அதிகாரிகளும் அதில் இருப்பாங்க. அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்கலாம், பழைய ரெக்கார்ட்ஸு பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு முன்னோர்களை எல்லாம் இது பண்ணிட்டு, சரி தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றுவதில் தவறு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ என்ன நினைப்பாங்க மக்களுக்குள்ளார? இப்போ நான் வந்து பேசுகிறேன், இப்போ வந்து நான் வந்து இஸ்லாமியர்களை நான் அவமதிக்கவில்லை. ஆனால் இஸ்லாமியருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இது வழக்குக்கு போக வேண்டிய அளவுக்கு ஒரு விஷயமே அல்ல.
இந்துக்கள் பயன்படுத்தக்கூடிய பகுதியில் பல கலாச்சாரங்களை பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு விருப்பப்பட்டு அவை செய்கிறாங்க. அதை தடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு நியாயம்னு எனக்கு தெரியல. ஸோ ஆகவே வந்து அந்த இடத்துல அது மட்டும் இல்லை, அப்பீல் போட்டாங்க. போட்ட உடனே கலெக்டர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறாருங்கிறத வந்து எனக்கு அதை விட ஆச்சரியமான விஷயம். ஒரு அதுக்கு மேலே வந்து ஜிஆர் சாமிநாதன் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாரு, இல்லை போயிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு ஆர்டர் போடுறாங்க. அந்த அதிகாரிகள் போகிறதுக்கு முன்னாடி உடனடியாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாரு அந்த இடத்துல. அவர் யாருடைய அச்சுறுத்தலின் பேரில், யாருடைய டைரக்ஷன் பேரில் அந்த இடத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாருங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இப்போது ம்
இல்லை சார், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது வந்து இதேமாதிரி வ நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து வழக்கு போட்டிருக்காங்க சார், உத்தரவு கொடுத்துருக்காங்க ஏற்றலான்னு சொல்லி. பட் ஆனால் கலெக்டர் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் போட்டிருக்காரு. இப்போ இங்கே என்ன டவுட் வருதுன்னா, யாருக்கு வந்து இங்கே பவர் அதிகம்? அதாவது வந்து நீதி அரசருக்கா இல்லை கலெக்டருக்கு பவர் அதிகமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு. நீதிபதியினுடைய உத்தரவை அதாவது வந்து கண்டிப்பாக ஒரு நீதிமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட், அவர் வந்து கலெக்டர் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒரு கலவரங்களோ ஒரு செயல்பாடுகளோ வருகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் எல்லாமே இருக்குது அவருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு உயர்நீதிமன்றம், அதாவது கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட், அதாவது அரசியலமைப்பினால் உருவாக்கப்பட்ட அந்த ஒரு கோர்ட், ஹைகோர்ட்லேருந்து ஒரு டைரக்ஷன் வருது அப்படின்னு சொன்னால் அதை செய் செவிசாய்க்க வேண்டிய கடமை அரசு அதிகாரிகள் இன்க்ளூடிங் the கலெக்டருக்கு கண்டிப்பாக அவர் வந்து அவர் ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். அந்த இடத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அவர் பாஸ் பண்ண ஆர்டருக்கு பின்னாடி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறாருன்னு சொன்னால் இது வந்து ஒரு அரசியல் சாயம் தான் இருக்குது, உள்ளார ஒரு அரசியல் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு நாம் சந்தேகப்படக்கூடிய நிலைமையில இது இருக்கிறதுன்னு நான் கருதுறேன். நான்
இல்லை சார், நான் கேட்கறது என்னன்னா, அதாவது வந்து நீதிமன்ற உத்தரவை மீறி ஒரு கலெக்டரால செயல்பட முடியுமா? செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
உண்மையாலுமே இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னோட்டம்னு தான் நான் கருதுகிறேன். நான் அது வந்து நான் நல்லா கோர்ட்லேயும் இருக்கிறதுனால நாங்கள் வந்து இதை வந்து நேரடியாகவே அதை பார்த்துருக்கிறோம். நாங்களும் பேப்பரில் இதெல்லாமே நாங்கள் வந்து உற்று கவனித்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வழக்கறிஞராக பணிபுரிந்து இருக்கிறதுனால அது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் பணியாற்றி கொண்டு நான் வந்து இது ஒரு இது ஒரு தவறான முன்னோட்டமாகவே நாங்கள்லாம் கருதுகிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நீதிமன்றம் தலையிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால், இப்போ வந்து ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் பிறப்பித்தது சிங்கிள் ஜட்ஜ், அவர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை டைரக்ஷனை ஃபாலோ பண்ண வேண்டியது அரசு அதிகாரிகள், including the collector or the district வந்து இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள் கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதில் எந்த விதமான மாற்றமே மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயம் ஜி ஆர் சாமிநாதன் நிதியரசர் அவர்கள் போட்ட வழக்குக்கு ஒரு அப்பீல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்பீலில், அதாவது இரண்டு ஜட்ஜ் அதாவது போய் உட்கார்ந்து அவங்க வந்து ஒரு ஆர்டர், அதாவது ஸ்டே கொடுத்துருந்தாங்க. ஜி ஆர் சாமிநாதன் போட்ட உத்தரவை ஒரு ஸ்டே கொடுத்து நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஆர்டரை நிறுத்தியிருந்தாங்கன்னா அப்போ கலெக்டர் அதை வந்து எந்த போலீஸ் அதிகாரிகள் யாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இதற்கு மேலே ரிட்டப்பில் போய் எந்த விதமான ஸ்டே வாங்கவே இல்லையே, ஸ்டேவே இல்லையே. இல்லாத போது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு நிறுத்துறதுங்க மிகப்பெரிய தவறு இல்லை.
சார்? இப்போ அது வந்து நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து திட்டமிட்டு, அதாவது வந்து அந்த தூணில் வந்து விளக்கே ஏற்றக்கூடாது அப்படின்ற ப அந்த பர்ஃபெக்ஷன் இதில் பண்ண விஷயம்னு நினைக்கிறீங்களா? இந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை அதனால தான் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், அது போல் இது வந்து பர்பஸாக, அதாவது போலீஸ் துறை யாரோட கண்ட்ரோல் இருக்குது? முதலமைச்சரோட கண்ட்ரோல் இருக்குது. முதலமைச்சர் வந்து சமூக நீதி காத்த முதலமைச்சர் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அவர் சமூக நீதினு என்னென்ன என்ன அர்த்தம்? ஜாதி மத இனங்கள் யார் யாரோ எது எப்படியோ அவங்க அவங்களையெல்லாம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கிற பார்வை அவர்கிட்ட இருக்கணும். அதுதான் சமூக நீதி. இப்போது சமூக நீதி காக்கிறது யார் அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காத்தார். ஏன்னா அவையவிய பிராக்டிஸ் நல்லா தெரிஞ்சுக்க. இப்போ வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எம்ஜிஆர் என்ன பண்ணுவார்னா, அது நீ இங்கே பார், கடவுள் இருக்குதா இல்லையா நான் போட்டி போடுறதுக்காக மக்கள்கிட்ட வரக்கூடாது, அது அவனுடைய விருப்பம். சாமி கும்பிடுறது கும்பிடாத அவனுடைய விருப்பம். அதே மாதிரி புரட்சி தலைவரும் அப்படித்தான் முடிவு பண்ணாங்க, சாமி கும்பிடுறது கும்பிடாத அவனுடைய விருப்பம், அவனுடைய பிராக்டிஸ். கிறிஸ்டியனா கிறிஸ்டியன் வந்து அவருடைய பிராக்டிஸ் பண்ணுறத எந்த மற்ற மதத்துக்காரரும் தடுக்கக்கூடாது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் தன்னுடைய பிராக்டிஸ் பண்ணுறதை வேற மற்ற மதத்துக்காரர்கள் தடுப்பதை எதுவுமே பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்துக்கள் அவர்களுடைய எல்லையில், அவர்களுடைய பகுதியில், அவர்களுக்கு வகுக்கப்பட்ட பகுதியில் எல்லையில் அவர்களுடைய பிராக்டிஸை செய்யறதுக்கு இந்து அறநிலைத்துறைக்கு, நீ வந்து இந்து அறநிலைத்துறை எதற்காக உருவாக்கப்பட்டது? இந்துக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்து அறநிலைத்துறை. நீ அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிராக்டிஸை நீ என்ன பண்ணியிருக்கணும்? இந்த தீபத்தூண் எந்த எல்லையில் இருக்கிறதுங்கிறத சொல்லி அதில் வந்து ஒரு தீபங்களை ஏற்றுவதில் என்ன குறையாயிரும்? அதுக்கு ஏற்றுறதுனால என்ன தவறு? ஏற்றலாமே.
அந்த இடத்துல வந்து thiruparankundram மலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதேமாரி வந்து க மக்கள் நிறைய பேர் போனால் அங்கே வந்து மதக்கலவரம்லாம் ஏற்படும், அந்த காரணத்துக்காக தான் நூற்றி நாற்பத்தி நாலு தடை வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு அரசு சார்பாக சொல்கிறாங்க. ஸோ அப்போ அது கரெக்டு தானே, அது சரின்னு நினைக்க சரி தானே
உண்மையாலுமே வந்து எந்த விதமான கலவரமே எதுவுமே கிடையாது. இந்த கலவரம் அப்படிங்கிற வார்த்தை உண்மையாலுமே நான் வந்து வன்மையாகவே நான் கண்டிக்கிறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, வேற வந்து கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே தோழர்களுக்கும் நண்பர்களெல்லாம் ஒரு விஷயத்தை எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். அவரவர் எல்லையில் அவியவி வேலை கவனிக்கணும். ஸோ சமூக நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு மக்களுக்கு வந்து துரோகம் செய்வது இந்த அரசினுடைய மிகப்பெரிய நிலைப்பாடாக தான் இருந்துட்டு இருக்குது. நான் ஒரே ஒரு விஷயம், மக்கள் இந்துக்கள் அனைவருமே ரொம்ப இந்து மக்கள் ரொம்ப வருத்தப்படுறதுன்னா, பிரிட்டிஷ்காரனுடைய காலத்தில் இருந்தாங்க இல்லை அப்படிங்கிறது வேற. பல விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மறைக்கப்பட்ட விஷயங்களா படித்து பார்க்குறான். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிக்கு போல விவசாயம் பண்ணுறதுக்கு வந்துட்டான். அது மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து பக்தியும் அவனுக்கெல்லாம் வந்து அவனுடைய பழைய கலாச்சாரங்களை தோண்டிடுத்து நம்ம அப்படி வாழணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ரைட்டா? அப்படி எதிர்பார்க்கிற போது இளைஞர்களும் பெண்களும் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வழிபாட்டு முறையை மீண்டும் பின்பற்றி சமூகத்தை ஒழுக்க நெறியில் கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறதுல தவறு இல்லையே, அதில் வந்து எந்த விதமான மாற்றம் கருத்து இல்லை. இப்போ வந்து அவன் எந்த வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணாது. பிரிட்டிஷ்காரன் நிறுத்திட்டான், இப்போ நாங்கள் பயன்படுத்தலான் இருக்கோம். அவன் என்ன காரணத்துக்காக நிறுத்தினாங்கிறது இப்போ வந்து அவன் ஆராய்ச்சி தேவையில்லை. இப்போ ஒரே ஒரு கேள்வி சொல்கிறேன், யார் நிறுத்தினாங்க யார் ஆரம்பித்து வச்சாங்கிறதில்ல. அந்த பகுதி இந்துக்கள், அதாவது வந்து திருப்பரங்குன்ற கோவில் எல்லைக்கு உட்பட்டதா இல்லையா என்பது மட்டும்தான் ஒரு கேள்வி என்னை பொறுத்தளவுக்கு. அந்த பகுதி கோவிலுடைய எல்லைக்கு உட்பட்டது, இஸ்லாமியருக்கோ கிறிஸ்டியனுக்கோ வேற்று மதத்தினருக்கு உட்பட்ட பகுதி எல்லாம் அந்த தீபத்தூண் பகுதி அப்படின்னு இருந்ததுன்னா, இந்துக்கள் அந்த இடத்துல ஒரு தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதில் என்ன தவறு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. மக்கள் மத்தியில் இது செயல்படுது, என்னப்பா தப்பு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. ஸோ அதனால நான் அதை வந்து மக்களுடைய மனமாகத்தான் எனக்கு பேசுகிறேன். மக்களுடைய சார்பாக என்ன சொல்கிறேன்னா, தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதில் எந்த விதமான தவறு, அவனுடைய கலாச்சாரம், அதை வந்து கண்டிப்பாக தவறே கிடையாது அப்படின்னு என்னுடைய கருத்து.
சார்? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜிஆர் சுவாமிநாதன் வந்து இம்பீச்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும், அவர் வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து இந்தியா கூட்டணி எல்லாருமே வந்து இதுக்கு வந்து வழிமொழியணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த இம்பீச்மெண்ட்னா என்ன? ஜிஆர் சுவாமிநாதன் மீது இந்த இம்பீச்மெண்ட் செயல்படுத்த முடியுமா?
ஏனுங்க ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அவருக்கே அந்த இம்பீச்மெண்ட்னே என்னன்னு தெரியாது. உண்மையாலுமே எது எதுக்கு தான் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாருங்கிறதுக்கோசரெல்லாம் ஒரு ஜட்ஜு மேலே இம்பீச்மெண்ட் மேலே எடுத்தா, இது ஜி ஆர் சாமிநாதன் அவர்களுடைய, அதாவது அவர் நீதியரசரனுடைய கருத்து. ஆவணங்களை பரிசீலனை பண்ணுறாரு, கம்ப்ளீட்டாக டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுறாரு. வெரிஃபை பண்ணிவிட்டு இது அவருடைய கருத்து ஒரே இது, பாரம்பரியத்தை கடைபிடிப்பதில், மரபுகளை கடைபிடிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்ற கருத்தை அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல அவர் சொல்லிட்டார். அவ்வளவுதான். அதற்கு மேலே பல கோர்ட் இருக்கு. அதாவது வந்து ரிட் அப்பீல் இருக்குது. ரிட் அப்பீல்ல அங்கே ஜட்ஜஸ் வந்து உடனே இல்லை இல்லை ஜிஆர் சாமிநாதன் சொன்னது தவறு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் ஆர்டர் பாஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை யாருமே இது பண்ண போகிறது கிடையாது. அதற்கு மேலே உச்சநீதிமன்றம் இருக்கிறது. அது உச்சநீதிமன்றத்தில் வந்து நீதிபதிகள் அங்கே முடிவு பண்ணுவாங்க. அப்போ ரிட் அப்பீல போட்ட ஆர்டரை உச்சநீதிமன்றத்தில் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இரண்டு ஜட்ஜ் இருக்கிறது வந்து அதுலேயே வந்து இது ஒரு இல்லை, அதிலே மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா three judges five judges constitution bench வரலும் போய் முடிவு பண்ணக்கூடிய விஷயம் இருக்குது. ஒரு நீதி நீங்கள் ஒரே ஒரு சொல்கிறேன், யாராவது ஒருத்தனுக்கு ஒரு மரண தண்டனை கொடுத்துட்றாரு, ஒரு ஜட்ஜ் நீதியரசர் கொடுத்துட்றாரு, அது வந்து அவருக்கு வந்து இல்லை அவர் வேணும்னே கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இம்பீச்மெண்ட் கொடுத்தா எத்தனை ஜட்ஜுக்கு நீங்கள் இம்பீச்மெண்ட் கொடுப்பீங்க? ஒரு முறை இல்லையா? இம்பீச்மெண்ட்டுங்கிறது என்ன கடையில் விற்கிற பொருளா? உனக்கு அதாவது நீதிபதிகள் வந்து தவறு செய்கின்ற பொழுது அவர் மேலே வந்து அதாவது இங்கே வந்து ஒரு தலைமை நீதிபதியோ அல்லது வேறு யாருமே அரசாங்கமோ அவர் வந்து உடனே சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அதிகாரம் இல்லை. ஏன்னா ஜனாதிபதி கான்ஸ்டிடியூஷனல் பிரகாரம், இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் அவர் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி அப்பாயின்ட் பண்ணதுனால அவர் இனிமேல் அவர் வந்து பதவி விட்டு நீக்கணும் அப்படின்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து ஓட்டெடுப்பு நடத்தி அந்த ஓட்டெடுப்பின் மூலம்தான் மெஜாரிட்டி ஆஃப் the இதில் மட்டும்தான் அவர் வந்து பதவியிலிருந்து நீக்க முடியும். அதைத்தான் வந்து இம்பீச்மெண்ட் அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து அதுக்கு முன்னாடி உள்ள நடைமுறைகள் எல்லாம் இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த இம்பீச்மெண்ட் கொண்டு வரதுக்கு முன்னாடி கையெழுத்து வாங்கணும், எம்பிட்டு எல்லார்த்திட்டையும் கையெழுத்து வாங்கணும். அதில் எல்லாரும் கையெழுத்து போட்டு அந்த கையெழுத்தை வந்து பர்மிஷன் வாங்கி உள்ளே சப்மிட் பண்ணி அப்புறம் தான் கொண்டுட்டு வர முடியும். இது வந்து ஒரு வகையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதை மீறி எது முடியும்? இது வந்து கண்டிப்பாக அந்த கேட்டகரிக்கே வராதுங்க பிரதர். அவர் கிடக்கிறார். அவர் வந்து தொல் திருமால்வளவனா அவர்கள் பாசத்திற்குரிய நண்பர் அவர்கள் வந்து அவர் ஏதோ ஒரு அவருக்கு ஏதோ பேசணும்னு சொல்லி சொல்லியிருப்பார். அவர் வந்து விஷயம் தெரியாத பேசிட்டு இருக்கிறார், எதை எதை பேசணும்னு தெரியாத பேசிட்டு இருக்கிறார். இது ஒரு பெரிய பொருளே இல்லை. அவர் பேசியது அத்தனையும் முரணான கருத்து அப்படின்னு சொல்லி நான் அந்த வாசகமே நமக்கு தேவையில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். நான்
சார் இல்லை சார், அவங்க அவர் என்ன சொல்றாருன்னா இந்தியா கூட்டணி, அவர் வந்து நார்மலாக வந்து ஏதோ பேசிட்டு போனால் கூட நம்ம வந்து அதை பெருசாக ஏற்றுக்க முடியாது. பட் ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா இந்தியா கூட்டணியில் இருக்கிற அனைத்து எம்பிகளும் வந்து அவருக்கு எதிராக வந்து இம்பீச்மெண்ட் எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஏனுங்க இந்தியா கூட்டணியே நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, ஆடிக்காத்துல அம்மியே பறந்துட்டு இருக்குதுங்க. இவரெல்லாம் எங்கெங்க இந்தியா கூட்டணிங்கிறது எங்கெங்க இருக்குது? முதல்ல அந்த இந்தியா கூட்டணி அதெல்லாம் வந்து கூட்டணியா? ஒரு விஷயம் சொல்கிற பாருங்க, பீகாரில் என்ன நடந்தது பார்த்தீங்கல்ல? இவையெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல ஒற்றுமையாக இருக்க சொல்லுங்க. முதல்ல ஒரு நாளையாவது ஒன்றா உட்காந்து பேச சொல்லுங்க. இந்தியா கூட்டணின்னு சொல்லி ஏன் வந்து அந்த அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க? அதெல்லாம் வந்து வேஸ்ட்டுங்க. இப்போ திருமாவளவன்லாம் ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிற பாருங்க, திருமாவளவன்லாம் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்லேயே இல்லைங்க. அவர் அவரெல்லாம் வந்து அரசியல்வாதிங்கிற இதை வந்து இழந்துட்டார். காரணம் என்ன? முதல்ல திருமாவளவன் அவர்களை வந்து அவருடைய ஜாதியில் இருக்கக்கூடிய அவர் வந்து ஜாதி அரசியல் தான் பண்ணுறாரு. நான் கூட அந்த ஜாதிங்கிறதே இது இல்லை, அவரெல்லாம் ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை வைத்து வாழ்ந்து கொண்டு இருப்பவர் திருமாவளவன் எல்லாம் வந்து ஜாதி பேரை சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர். அவரை போய் எல்லாம் பெருசாகவே எடுத்துக்கவே வேண்டாங்க. காரணம் என்னென்னா அது வேஸ்ட். அவர் இந்த இம்பீச்மெண்ட்டுங்கிறத பற்றியெல்லாம் அவருக்கு தெரியாது, எதாவது கொண்டுட்டு வரணும் வராதுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆகவே அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான கண்ணோட்டத்தில் எதையாவது பேசணும், அதை ட்ரோல் பண்ணணும், ரன்னிங்கில் இருக்கணும், நானும் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக சொல்கிறாரு. அவர் விடுங்க, அவரெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை.